இல்ல சார், இது வழக்கே வந்து நீதிமன்றத்துல சொல்லி தான் வந்தாங்க நீட்டு. இப்போ நம்ம நீதிமன்றம் போயிருக்கோம், நமக்கு தீர்ப்பு எப்படி இருக்கு எதிர்பார்க்கலாம்?
இல்லை, தீர்ப்பு எப்படி இருக்கும்னு நம்ம சொல்ல முடியாது. ரெண்டு வழக்குகளை போட்டிருக்கிறோம். நிச்சயம் இது ஒட்டுமொத்த மக்களின் உணர்வுகளை பிரதி பிரதிபலிக்கிற இடங்கள் தான் நீதிமன்றமாக இருந்தாலும் மக்கள் மன்றமாக இருந்தாலும். எனவே மக்களின் கோரிக்கையை இது நம்ம தமிழ்நாட்டு மக்கள் அவங்க நம்ம மக்கள் மேலே கையில் இருக்கிற நியாயமான உணர்வுகளை எல்லோருமே கண்டிப்பாக பரிசீலிப்பார்கள் என்று நம்புகிறோம்.
சார், இந்த கொரோனா காலத்துல பணியில இருந்த திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த விவேகானந்தன் அவருடைய மனைவிக்கு இதுவரையும் எந்த எந்த பேரவையும்
இதை நூறு வாட்டி சொல்லிட்டேங்க. இல்லை இல்லை நூறு வாட்டி சொல்லியாச்சு. அவங்க இன்ஜினியரிங், இங்கே இன்ஜினியரிங் வேலை கேட்குறாங்க. கம்பேஷனேட் கம்பேஷனேட் கிரவுண்டில் இன்ஜினியரிங் தகுதிக்கேற்ற வேலையெல்லாம் தர முடியாது.
அந்த தகுதிக்கு
இது இங்கே விதிமுறைகள் படி நான் ஏற்கனவே சொல்லிட்டேன்.
பாக்குறாங்க.
இது நீங்கள் கேட்குற ப்ரெஸ் ரிப்போர்ட்டு அந்த அம்மாவை கூப்பிட்டு வாங்க. உங்கள் எதிரிலே வேலை கொடுக்கறதுக்கு தயார். இங்கே என்ன வேலை கொடுக்க முடியுமோ அந்த வேலை கொடுக்க முடியும். அவங்க இன்ஜினியரிங் படிச்சிருக்கிற நான் எனக்கு இன்ஜினியரிங் கொடுனா இல்லாத வேலையை இங்கே கொடுக்க முடியாது. இன்னொன்று, விதிமுறைகளின் அடிப்படையில் தான் எதுவாக இருந்தாலும் பண்ண முடியும். ஏற்கனவே நாங்கள் பணமே வாங்கலை, நாங்கள் எழுபத்தஞ்சு எண்பது லட்ச ரூபா வாங்கியிருக்கிறாங்க. இப்போ வந்து வேலையே தரலன்னாங்க. அது ஒருத்தர் அவங்க பின்னாடி இருந்து இயக்கின்னு இருக்கிறாரு. இது எல்லாருக்கும் தெரியும். தெரிஞ்சும் டெய்லி இதே கேள்வியை கேட்டுன்னு இருக்கிறீங்க. அந்த அம்மாவை போய் கூப்பிட்டு வாங்கன்றேன். நீங்களே கூப்பிட்டு வாங்க.